ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். கும்பராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியினில் ராகு பகவான் இருக்கின்றார். 7 சூரியனும் புதனும் நேரடியாக ஆரம்பத்திலே பார்க்கின்றார்கள். 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். அதைவிட முக்கியமாக 2, 11 கூடிய குரு பகவான் 5 இருந்தும் உங்களுடைய ராசியை பார்ப்பார். ராசிநாதன் 2 குரு பகவான் வீட்டில் இருக்கின்றார். இந்த கோச்சார பலன் பிரகாரம் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வும் வளமும் வசந்தத்தையும் தைரியத்தையும் கட்டாயம் கொடுக்கும், துணிச்சலையும் கொடுக்கும். துணிச்சலை கொடுப்பதற்கு காரணம் மூணாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதே அதற்கு ஒரு காரணம். ஆனால் உங்களுடைய உழைப்பும் மதிப்பும் மரியாதை அந்தஸ்து கௌரவம் எந்த வகையிலும் தடைபடாது. ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். ஆரம்பத்தில் 5 கூடிய புதனுடைய பார்வையாலும் பிறகு 4, 9 கூடிய சுக்கிரனுடைய பார்வையாலும் உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் நிச்சயமாக நீங்கள் துணிந்து செயல்படலாம். உழைப்பே மூல மந்திரம் என்று உழைத்து கொண்டே இருக்கலாம். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் தனக்காக உழைக்காமல் மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய நல்ல குணம் உடையவர்கள். ஆனால் இந்த வரக்கூடிய காலங்களெல்லாம் அந்த உழைப்பு கடந்த காலத்தில் மற்றவங்களுக்கு பயன்பட்டது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்குமே கட்டாயம் பயன்படும். அந்த வகையில் இந்த மாதம் முழுக்க முழுமையாக ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சாதகமாகவும் யோகமாகவும் இருப்பதினால் சரியான முறையில் திட்டமிட்டு நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே முன்னேற்றத்திற்குண்டான வழியை நீங்கள் கட்டாயம் தேடிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான். அவர் 5 இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் 2 இருப்பதினாலும் 8 இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் அவருக்கு விழுகிறது. அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. சனி செவ்வாய் பார்வை ஒன்று ராசிநாதன் சனியாக இருந்தாலும் அல்லது செவ்வாயாக இருந்தாலும் பாதிப்பு குறைவாக இருக்கும். ஆனால் பாதிப்பு ஓரளவுக்கு லைட்டாக இருக்கத்தான் செய்யும். செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் அந்த வீட்டிற்கு அவர் 2, 9 கூடியவர். பண வருமானத்திற்கு எந்த விதமான தங்குதடையும் இருக்காது, அதிகமாக வரும். ஆனால் வந்த வேகத்தில் செலவாகிவிடும். வார்த்தை பிரயோகம் சற்று மென்மையாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு கோபதாபமாக பேசிவிட்டால் நாளைக்கு சிக்கலாகிவிடும். சொல்வார்கள், எதை ஒன்னாலும் விதைத்தாலும் எடுத்து விடலாம், ஆனால் சொல்லை விட்டால் நாம் எடுத்து விட முடியாது என்பதை கவனமாக சொல்லி மிக மிக கவனமாக இருங்கள். ரெண்டாம் வீட்டை செவ்வாய் பார்க்கக்கூடிய பலனாக அதுதான் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தும் குறைய இருக்காது. காரணம், குருவினுடைய வீட்டில் இருப்பதினாலும் வீடு கெடுத்த குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் தன வருமானத்திற்கும் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கும் எந்த விதமான சங்கடங்கள் இருக்காது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
செவ்வாயினுடைய பார்வையும் 13ஆம் தேதிக்கு பிறகு மறைந்துவிடும். அதனால் மாத பிற்பகுதிக்கு மேல் தன வருமானம், குடும்பத்தில் சந்தோஷமும் அதே நேரத்தில் சுப விரயங்களுமாகும். நண்பருடைய வருகை, ஒரு சிலருக்கு வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வெற்றி செய்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு உங்களுடைய சொல்லின் மூலமாகவும் செல்வாக்கின் மூலமாகவும் விஐபியுடைய தொடர்பும் கிடைக்கும். சரியான முறையில் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 8இலிருந்து 8ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கின்றார். இருந்தாலும் ஒரு சில இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் ஒரு சில சங்கடங்களோ நட்பு வகையில் ஒரு சில பிணக்குகளோ ஏற்படலாம். 13ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். அவர் 8இலிருந்து 9இலே வந்து விடுவார். அப்போது குருவினுடைய பார்வையும் அவர் வாங்குவார். நேரடியாக சனியினுடைய பார்வை இல்லாமல் நேரடியாக அவர் 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் துணிந்தவனுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். தனியாக செல்கின்ற மனிதனுக்கு தைரியம்தான் துணை என்று சொல்வார்கள். அந்த வகையில் உங்கள் துணிவே துணை கொண்டு நீங்கள் செயலாற்றுவீர்கள். பலவிதமான துணிவான முடிவெடுப்பீர்கள். கடந்த காலத்தில் தங்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கும் பயணங்களுக்கும் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. நண்பர்களுடைய வருகையும் சகோதரரோடு முழு ஒத்துழைப்பும் மாத பிற்பகுதியில் கட்டாயம் கிடைக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய தைரியம் வீரியம் தான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு கவசம் போல் நின்று உங்களை கட்டாயம் காப்பாற்றும். எதுக்கும் அஞ்சாமல் நீங்கள் கட்டாயம் செயல்படுவீர்கள். இளைய சகோதர சகோதரருடைய ஆதரவும் நண்பருடைய ஆதரவும் உங்களுக்கு பூரணமாக உண்டு என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 6இலே இருக்கின்றார். ராசிக்கு 6இலே இருந்தாலும் ராசிநாதன் சனிக்கு அவர் 5இலே இருக்கின்ற காரணத்தினால் மறைவு தோஷம் உங்களை பெரிதாக பாதிக்காது. அதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் அற்புதமான முறையில் படிப்பார்கள். தாயினால் லாபமும் தாயினுடைய உடல்நிலையும் அற்புதமாக இருக்கும். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7இலே வந்து விடுவார். நேரடியாக ராசியை பார்ப்பார். அப்போது கூடுதலான நன்மைகள் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் இன்ப சுற்றுலா மூலமும் சொத்து சேர்க்கையின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் தங்குதடை இல்லாமல் கல்வியை கற்கக்கூடிய வாய்ப்பும் அதில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் உண்டு. உடல் ஆரோக்கியத்துக்கும் பெரிய சங்கடங்கள் எதுவும் வந்துவிடாது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 7லும் 15ஆம் தேதிக்கு பிறகும் 8இலே உச்சமடைகின்றார். 5இலே குரு பகவான் இருப்பதினால் 5ஆம் வீட்டு பலன் மாதம் முழுமையாக உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் எதிர்காலமும் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவர் 8இலே மறைந்தாலும் ஒன்று ராசிநாதனுடைய பார்வையை நேரடியாக வாங்குகின்றார். தான் வீட்டிலிருந்து 4இலே உச்சமடைகின்றார். ஆக மறைவு தோஷம் அவருக்கு பாதிக்காது. 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய பொருளாதார உயர்வு, பட்டம், பதவி, பேர் புகழ், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பேர் புகழ் கௌரவம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் மிக மிக அற்புதமாக இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாவதற்கும் பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். சுக்கிரன் ஆரம்பத்தில் இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக எந்த விதமான எதிர்ப்பும் சங்கடங்களும் நிச்சயமாக வராது. அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 7 ஆட்சி பெற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசியையும் பார்க்கின்றார். உடன் புதனும் இருக்கின்றார்.
களத்திரக்காரன் சுக்கிரன் தான் வீட்டிற்கு 12இலே 7ஆம் வீட்டிற்கு 12இலே இருப்பதினால் கணவன் மனைக்குள் சுபவிரயங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்களாகும். மாத பிற்பகுதியில் சுக்கிரனும் 7இலே வந்து விடுவார். அப்பொழுது 7ஆம் வீட்டு அதிபதி 8க்கு மாறிவிடுவார். இருந்தாலும் சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும். குருவினுடைய சஞ்சாரத்தினாலும் மாத பிற்பகுதியில் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினாலும் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடைவதற்கு கிரகங்கள் சாதகமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதன் ஆரம்பத்தில் 7லும் பிறகும் அவர் 8இலே உச்சமடைந்த 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. 8ஆம் வீட்டின் கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களை அண்டாது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 6லும் பிறகு 7லும் இருக்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 9லும் 9க்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக 9ஆம் வீடு வலிமை அடைகின்றது குருவினுடைய பார்வையால். ஆனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மை, தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நன்மை, உங்கள் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய வாய்ப்பும் மனதில் சந்தோஷம் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். அதுக்கு தெய்வம் கட்டாயம் உங்களுக்கு குருவினுடைய பார்வையால் நிச்சயமாக கை கொடுக்கும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு குலதெய்வத்தினுடைய மூலமாகவும் மகான்களுடைய ஆசீர்வாதங்கள் மூலமாகவும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். பேர் புகழோ அல்லது தனப்பிராப்தியோ ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கும் அல்லது முன்னோருடைய சொத்து மூலமாகவோ அல்லது அவருடைய செல்வாக்கு மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் 8லும் பிறகும் அவர் 9லும் 10ஆம் வீட்டிற்கு அவர் 12லும் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையை நேரடியாக வாங்குவதனால் தொழிலும் அருமையாக இருக்கும். தொழிலுக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் தொழிலதிபர்கள் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஒரு சிலருக்கு செல்வமும் செல்வாக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குருவினுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்ற காரணத்தினால் வேலை செய்பவர்களுக்கும் யோகமும் அதிர்ஷ்டமும் பணவரவும் கட்டாயம் உண்டு என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான். அவர் 5இலே இருந்து நேரடியாக 11ஆம் வீட்டை பார்ப்பதும் ஆரம்பத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் மாதம் முழுக்க சனியினுடைய பார்வையும் 11ஆம் இடம் மிக வலிமையடை செய்கின்றது. மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் முழு ஒற்றுமை கிடைக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் எந்தெந்த முயற்சி செய்தீர்களோ அதற்காக நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருப்பீர்கள், காத்து கொண்டிருப்பீர்கள். அதெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக வெற்றி செய்திகளாக படிப்படியாக வர ஆரம்பிக்கும். காரணம், குருவினுடைய பார்வை பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடையவர் உங்களுடைய ராசிநாதன் ஆகின்றார். அவர் 2இலே இருக்கின்ற காரணத்தினாலும் ஆரம்பத்திலே சுக்கிரனுடைய பார்வை 6ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைக்குள்ளும் ஆகக்கூடிய செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மாத பிற்பகுதியினுடைய 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கும். தொழிலுக்காக செலவுகள் ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே உண்மையாகும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கடைசியாக பாதச்சனியில் இருக்கின்றீர்கள். குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகும் மாத பிற்பகுதியில் பெரிய நன்மையும் தனப்பிராப்தியும் வெற்றியும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டு வெற்றிக்கனியை நீங்கள் பறிக்கலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம்.
சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் 108 தடவையோ அல்லது 108 தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.